எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது ஒன் AUDIO SYSTEM Dindigul. இப்போ நான் காமிச்சிட்ருக்க இந்த காம்பனன்ட்ஸை வச்சு இது என்ன மாதிரியான ஒரு ஆம்ப்ளிஃபையராக ரெடியாக போகுது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு கான்செப்ட் வந்து ஒரு பிராண்டட் டவர் JBL செட்டப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஆம்ப்ளிஃபையர். இதில் சப்வூஃபர் டிவிஷனும் இருக்குது. ரெண்டு டவரும் 8 ஓம்ஸ்க்கு டிரைவ் ஆகுற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 250 வாட்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கிற மாதிரி எல்லா செக்மெண்ட்டும் உள்ளே இருக்குது. ஸோ காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கிறேன். இத்தனை நாள் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, லைட்டாக கெஸ் பண்ணி பாருங்கள் இது என்ன மாதிரியான ஒரு ஆம்பிளிஃபையராக ரெடியாக போகுது, இதில் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு கரெக்டாக யார் கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். கரெக்டாக கெஸ் பண்ணுறவங்களோட கமெண்ட் செக்ஷனை வந்து அந்த கமெண்ட்டை இந்த ஷார்ட்ஸில் வந்து நான் பின் பண்ணுறேன். அந்த பின் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கண்டென்ட் உள்ள வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.